அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடை யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில், அதாவது தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். காத்தையன் இந்த பெயருக்கு பொருள் தெரியுமா உங்களுக்கு? உலகத்தில் பல்லாயிரக்கணக்கில் மதங்கள் உள்ளன. அவற்றுள் ஒன்று இந்து மதம். ஒவ்வொரு மதத்திலும் ஒன்றிரண்டு அல்லது அதற்கு கூடுதலாக சில கடவுள்கள் உண்டு. ஆனால் இந்து மதத்தில் கடவுள்களின் எண்ணிக்கைக்கு அளவே இல்லை. அதுபோன்றே கடவுள்களை பற்றிய கதைகளுக்கும் உயர் வரம்பே இல்லை. அந்த கதைகளில் ஒன்றைத்தான் இப்போது உங்களுக்கு சொல்லப்போகிறேன். பண்டை காலத்தில் இமயமலையில் ஒரு முனிவர் தம் மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர் மிருகண்டு முனிவர். அவர் மனைவி பெயர் மருத்மதி. அந்த காலத்தில் முனிவர் என்றால் திருமணம் செய்து கொள்ளாத துறவி என்று பொருள் கொள்ள தேவையில்லை. அவர்களுக்கு குழந்தை பேறு இல்லாததால் சிவபெருமானை அல்லும் பகலும் வழிபட்டு வந்தனர். அவர்கள் வழிபாட்டில் மனம் குளிர்ந்த சிவபெருமான் நேரில் தோன்றி, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். முனிவரும் அவர் மனைவியும் சிவபெருமானின் காலில் விழுந்து வணங்கி, எங்களுக்கு குழந்தை பேறு வேண்டும், அதற்கு அருள் புரிவாய் என்று கேட்டுக்கொண்டனர். சிவபெருமான் அன்று சற்று குறும்பு மனநிலையில் இருந்தார் போலும். சரி, குறைந்த வாழ்நாள், அதாவது ஆயுசு உடைய மிகச்சிறந்த அறிவாளி மகன் வேண்டுமா, அல்லது நீண்ட வாழ்நாள் ஆயுசு உடைய அறிவு கூர்மையில்லாத மகன் வேண்டுமா என்று முனிவரிடம் கேட்டிருக்கிறார். சற்று திகைத்து போன முனிவர் இறுதியில் குறைந்த வாழ்நாள், அதாவது ஆயுசு உடைய மிகச்சிறந்த அறிவாளி மகன் கிடைப்பதற்கு அருள் புரிவாய் என்று கேட்டுக்கொண்டார். அப்படியே ஆகட்டும், உன் அறிவாளி மகன் தன் 16ஆம் அகவையில் இறந்து போவான் என்று கூறிவிட்டு சிவபெருமான் மறைந்து போனார்.
10 மாதம் சென்றபின் அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு மார்க்கண்டேயன் என்று பெயரிட்டு முனிவரும் அவர் மனைவியும் வளர்த்து வந்தனர். குழந்தை வளர வளர மிகுந்த அறிவாளியாகவும் சிவ வழிபாடு மிகுந்தவனாகவும் வளரலானான். அகவை 16 நிறைவடையும் நாள் வந்தது. மார்க்கண்டேயன் சிவ இலங்கம் அருகில் அமர்ந்து கொண்டு சிவனை வழிபடலானான். அந்த நாள் நிறைவடையும் வேளையில் கூற்றுவன் யமதர்மன் கையில் கயிற்றுடன் எருமை மீது ஏறிக்கொண்டு மார்க்கண்டேயன் அருகில் வந்து அவன் மீது சுருக்கு இடப்பட்ட கயிற்றை வீசி இழுத்தான் அவனை பிடித்து செல்ல. மார்க்கண்டேயன் மீது வீசப்பட்ட சுருக்கு கயிறு சிவ இலங்கம் மீது விழுந்து அதை இறுக்கியது. அதனால் சினம் கொண்ட சிவபெருமான் தன் உருவில் தோன்றி கூற்றுவனை, அதாவது யமதர்மனை தாக்கி விரட்டி அடித்தார். விதிக்கப்பெற்ற வேளை முடிந்து விட்டதால் கூற்றுவனால் மார்க்கண்டேயனை பிடிக்க முடியவில்லை. ஏமாற்றத்துடன் அவன் திரும்பிச் சென்றான். குறித்த வேளை கேடு ஏதுமின்றி மார்க்கண்டேயனால் குறித்த வேளை கேடு ஏதுமின்றி கடந்ததால் மார்க்கண்டேயன் சாவிலிருந்து தப்பித்தான். சிவபெருமான் அவனுக்கு முடிவற்ற வாழ்நாள், அதாவது சாகா வரமளித்து வாழ்த்தி மறைந்தார். இதுதான் சொல்லப்படும் கதை. சாவின் பிடியிலிருந்து மார்க்கண்டேயனின் காத்த ஐயனாகிய சிவபெருமான் அன்று முதல் காத்த ஐயன், காத்தையன் என்று அழைக்கப்பட்டார். மார்க்கண்டேயனை காத்த இலிங்கம், காத்த இலங்கம், காத்தலிங்கம் ஆகியது. கதை கேட்பது என்றால் எந்த மனிதனுக்கும் ஆர்வம் எழுவது இயல்புதானே. மார்க்கண்டேயன் கதையால் ஈர்க்கப்பட்ட நம் மக்கள் தம் குழந்தைகளுக்கு காத்தையன் என்றோ காத்தலிங்கம் என்றோ பெயர் வைத்து மகிழலானார்கள். உண்மையோ கட்டுக்கதையோ மக்களிடம் இன்றும் கூட கதைகளுக்கு ஒரு செல்வாக்கு உண்டு. காத்தையன் அல்லது காத்தலிங்கம் என்று பெயர் சூட்டப்பெற்ற குழந்தைகள் வளர்ந்தபின் அப்பெயர்களால் சிலர் கூச்சம் அடையலானார்கள். இக்காலத்தில் பெயரை மாற்றிக்கொண்டு அரசிதழில் அறிவிப்பு செய்தால் புதிய பெயர் சட்டத்தாலும் ஏற்கப்படுகிறது. இவர்களுக்கு புதிதாக என்ன பெயர் சூட்டலாம்? இதோ என் பரிந்துரை. காத்தையன் அழல் வண்ணன், காத்தலிங்கம் சுடர் வண்ணன், காத்தான் சிலம்பரசன், காத்தாயி சிலம்பு செல்வி, சிவலிங்கம் சேயோன். பெயர் விளக்கம். 1.
மார்க்கண்டேயனை காத்தருளியதால் சிவனுக்கு பெயர் காத்தான். சிவன் கைலாய மலையில் இருப்பவன். அதாவது கைலாயம் என்னும் சிலம்பில், மலைக்கு இன்னொரு பெயர் சிலம்பு, இருப்பவன். ஆகையால் சிவனுக்கு பெயர் சிலம்பரசன். காத்தாயி காத்தானின், அதாவது சிவனின் மனைவியாகிய உமை. ஆகையால் காத்தாயி என்பதை சிலம்பு செல்வி. பெயர் விளக்கம் 2. சிவபெருமான் சிவப்பு நிறத்தவர். அழலின் நிறமும் சிவப்பு. ஆகையால் சிவந்த வடிவுடைய சிவபெருமான் அழல் வண்ணன் ஆனார். சுடர் என்றாலும் சிவந்த நிறத்தை குறிக்கும் சொல்லாகும். எனவே சிவபெருமான் சுடர்வண்ணன் ஆனார். வணக்கம் நண்பரே. காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில், அதாவது தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வாழிய நீங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.